என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர், வேண்டிய கிருபை நன்மைகளை உங்கள் வாழ்க்கையிலே தொடர செய்வாராக. வெளிப்படுத்தின விசேஷம் 5வது அதிகாரம் 5வது வசனம். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோவான் கண்ட காட்சியில சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய கையிலே ஒரு புஸ்தகம் இருப்பதை பார்க்கிறான். அது முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருப்பதையும் ஒருவராலும் அதை திறக்கக்கூடாதிருப்பதையும் யோவான் பார்த்து மிகவும் அழுகிறான். அவன் மிகவும் அழுத போதுதான் மூப்பர்களில் ஒருவன் யோவானை பார்த்து சொல்லுகிறான், நீ அழ வேண்டாம், இதை உடைக்க ஒருவர் ஜெயம் கொண்டிருக்கிறார். யார் அவர்? யூதா கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேருமானவர். அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி என்றால் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே சொல்லுகிற வார்த்தை இதுதான். ஒருவராலும் கண்ணீருக்கு விடை கொடுக்க முடியாது. கண்ணீர் விடும்போது ஆறுதல் சொல்லவும் கூட அளவும் 1000 பேர் இருக்கலாம். ஆனால் கண்ணீரை களிப்பாய் மாற்றவும் கண்ணீருக்கு பதில் கொடுக்கவும் ஒருவருக்கு மட்டும்தான் முடியும். அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஏசாயா 25:8 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். எல்லாரும் ஒரே காரியத்துக்காக அழுவது கிடையாது. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை பெருசு. மார்த்தாள் மரியாள் லாசருவுக்காக அழுதார்கள். யூதர்களும் வந்து அழுதார்கள். அவர்களோடு கூட அழுதார்களே தவிர அந்த கண்ணீருக்கு பதிலை கொடுக்க முடியவில்லை. ஆனால் இயேசு வந்தார், உடன் அழுதார். அழுவதோடு நிறுத்தி விடாமல் அந்த கண்ணீரை களிப்பாய் மாற்றும்படிக்கு அந்த கண்ணீருக்கு விடை கொடுத்தார். அந்த விடைதான் லாசருவை மீண்டும் திருப்பி கொடுத்தார். உயிரோடு எழுப்பி அவனை திருப்பி கொடுத்தார். அவர் எல்லா முகங்களில் உள்ள கண்ணீரை துடைத்து எதினால் இந்த கண்ணீர் வந்துச்சோ அந்த பிரச்சனையை அவர் என்றென்றைக்கும் இல்லாதபடி நீக்கி விடுகிறார். எனவேதான் ஏசாயாவில் சொல்லப்பட்டிருக்கிறது, இனி நீ அழுது கொண்டிராய். நான் ஒரு காரியத்துக்காக கண்ணீர் வடிக்கும் போது அந்த கண்ணீரை அவர் துடைக்கிறார் என்றால், அவர் துடைப்பது என் கண்களில் வடிந்த கண்ணீரை மட்டுமல்ல, அந்த கண்ணீருக்கு பின்னாக இருக்கிற பிரச்சனையும், அந்த கண்ணீருக்கு பின்னாக இருக்கிற நிந்தையும், அந்த கண்ணீருக்கு பின்னாக இருக்கிற நெருக்கத்தையும் தான். வடிக்கிற கண்ணீரை தேவ சமூகத்திலே வடித்து பாருங்கள், உங்கள் கண்ணீருக்கு பலன் உண்டு. கண்ணீரோடு தேவ சமூகத்தில் இருந்த அன்னாளின் கண்ணீருக்கு பலனை கொடுத்தார் அல்லவா? எசேக்கியாவின் கண்ணீருக்கு பலனை கொடுத்தார் அல்லவா? கண்ணீரோடு அவருடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவராலே விடை உண்டு. கண்ணீருக்கு விடை இயேசுவால் மட்டுமே கிடைக்கும். இயேசுதான் நம் கண்ணீருக்கு விடை. கர்த்தர் நல்லவர். உங்கள் கண்ணீரை துடைப்பது மாத்திரமல்ல, அந்த கண்ணீருக்கு காரணமான பிரச்சனையும் என்றென்றைக்கும் இல்லாதபடிக்கு நீக்கி போடுவாராக. காரணம், அவர் ஜெயம் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த வார்த்தைகளை சொல்லி உங்களை ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். உங்கள் கண்ணீரை எல்லாம் கர்த்தர் துடைத்து இந்த கண்ணீருக்கு பலனை காண செய்வாராக. நல்ல தகப்பனே, எங்கள் கண்ணீரை துடைக்கிறவரே, எங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற பண்ணுகிறவரே, நீர் ஜெயம் கொண்டிருக்கிறீர். நீர்தான் எங்கள் கண்ணீருக்கு விடை தருகிறவர். கர்த்தாவே, ஒவ்வொருவருடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றும், கண்ணீரின் பலனை காண செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.